வாங்க, நம்ம டிஜிட்டல் வாழ்க்கையை நிர்வகிக்கிற ரகசியங்களை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஆனா அந்த ரகசிய சாவி உங்க கிட்டயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
முதல்ல ஒரு சின்ன கேள்வி. யோசிச்சு பாருங்க, நீங்க முதன் முதல்ல ஆரம்பிச்ச இமெயில் அக்கவுண்ட்ல இருந்து நேத்து டவுன்லோட் பண்ண கேம் வரைக்கும் உங்களுக்கு மொத்தம் எத்தனை ஆன்லைன் அக்கவுண்ட்ஸ் இருக்கும்?
நீங்க நம்மள மாதிரி ஒரு சராசரியா ஆளா இருந்தீங்கன்னா அதுக்கு பதில் 100க்கும் மேல. இப்போ சொல்லுங்க, இது எல்லாத்துக்கும் தனித்தனியா ஒரு வலுவான பாஸ்வேர்டை யாரால ஞாபகம் வச்சுக்க முடியும்? இதனால தான் நாம திரும்ப திரும்ப ஒரே பாஸ்வேர்டை பயன்படுத்துறோம். இது ஹேக்கர்களுக்கு நாமளே கதவை திறந்து விடுற மாதிரி.
இன்னைக்கு இந்த சவாலை நம்ம முழுசா அலச போறோம். முதல்ல இதுல இருக்கிற முக்கிய பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கான தீர்வு என்னன்னு ஆராய்வோம். அதோட அபாயங்களை புரிஞ்சுக்கிட்டு கடைசியா டிஜிட்டல் பாதுகாப்போட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். பாஸ்வேர்டு விஷயத்துல நீங்க படுற கஷ்டம் உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தான். இதுக்கு ஒரு பேரும் இருக்கு, பாஸ்வேர்ட் பாரடாக்ஸ், அதாவது கடவுச்சொல் முரண்பாடு. இது ஒரு டிஜிட்டல் புதிர் மாதிரி. நம்ம எல்லாரும் இதுல தான் சிக்கி தவிக்கிறோம்.
இதுதான் இதுல இருக்கிற அடிப்படை சிக்கலே. பாதுகாப்புக்கு ரொம்ப கடினமான பாஸ்வேர்ட் தேவைப்படுது. ஆனா நம்ம மூளையால அதை ஞாபகம் வச்சுக்க முடியல. இதனால நாம என்ன பண்றோம்? சுலபமான ஆனா பாதுகாப்பில்லாத வழிகளை தேடுறோம். இது நம்ம வீட்டு சாவிய வாசல்லே வச்சுட்டு போறதுக்கு சமம்.
இந்த இடத்துல தான் பாஸ்வேர்ட் மேனேஜர்கள் நமக்கு உதவுது. அது உங்க ஞாபக சக்தியை கூட்ட முயற்சி பண்ணாது. அதுக்கு பதிலா உங்க பாஸ்வேர்டுகளை ஒரு பாதுகாப்பான டிஜிட்டல் பெட்டகத்துல வச்சு பூட்டிடும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க மூளைக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி.
பாஸ்வேர்ட் மேனேஜரை உங்க பாஸ்வேர்டுகளுக்கான ஒரு டிஜிட்டல் கோட்டைன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இது ஜீரோ-நாலேட்ஜ் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த கொள்கையோட அடிப்படையில கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டையை யாராலையும் ஊடுருவ முடியாது. அதோட ஒரே சாவி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும்.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல உங்க மாஸ்டர் பாஸ்வேர்டு. இதுதான் உங்க கோட்டையோட மாஸ்டர் கீ. இந்த கீ ஒரு தனித்துவமான குறியாக்க சாவியா மாற்றப்படும். அப்புறம் ராணுவ தரத்துல இருக்கிற AES 256 குறியாக்கத்தை பயன்படுத்தி உங்க எல்லா பாஸ்வேர்டுகளும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத குறியீடா மாறும். முக்கியமா இது எல்லாமே உங்க டிவைஸ்ல தான் நடக்கும். உங்க டேட்டா கிளவுடுக்கு போறதுக்கு முன்னாடியே அது முழுசா பாதுகாக்கப்படுது.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சேவையை வழங்குற நிறுவனத்தால கூட உங்க பாஸ்வேர்டுகளை பார்க்க முடியாது. அந்த சாவி உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. ஒருவேளை அவங்க கம்பெனி ஹேக் செய்யப்பட்டா கூட ஹேக்கர்களுக்கு கிடைக்க போறது வெறும் அர்த்தமில்லாத குறியீடுகள் தான்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க என்பதுதான். கிளவுட் அடிப்படையிலானது ரொம்ப வசதியானது. ஆனா நீங்க அந்த நிறுவனத்தை நம்பி இருக்கணும். லோக்கல் ஒன்லி உங்களுக்கு முழு கட்டுப்பாட்டையும் கொடுக்கும். ஆனா உங்க டிவைஸ் போச்சுன்னா பாஸ்வேர்டும் போச்சு. பிரவுசர்ல இருக்கிறது ரொம்ப சுலபம். ஆனா மால்வேர் தாக்குதலுக்கு ஆளாக வாய்ப்பு அதிகம்.
இந்த கோட்டைகள் எவ்வளவு வலுவா இருந்தாலும் அது உங்க எல்லா டிஜிட்டல் சாவிகளையும் ஒரே இடத்துல வைக்குது. இத ஒற்றை தோல்வி புள்ளின்னு சொல்லுவாங்க. உங்க வீட்ல இருக்கிற எல்லா சாவிலையும் ஒரே கொக்கியில மாட்டி வச்சா எப்படி இருக்கும்? அந்த கொக்கி உடைஞ்சா என்னாகும்னு யோசிச்சு பாருங்க.
இந்த ஆபத்தை நாம கற்பனை பண்ணி பார்க்க தேவையில்ல. நிஜத்திலேயே நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்தாலே போதும். 2022ல லாஸ்ட் பாஸ்ங்கிற ஒரு பெரிய நிறுவனத்துல நடந்த ஒரு பேரழிவு தான் அது. கடவுச்சொல் மேலாளர்களோட இருண்ட பக்கத்தை இது நமக்கு காட்டுது.
ஹேக்கர்கள் அந்த பெட்டகங்களை திருடிட்டாங்க. ஆனா அது என்கிரிப்ட் செய்யப்பட்டிருந்தது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய தப்பு நடந்தது. நீங்க எந்தெந்த வெப்சைட்ல அக்கவுண்ட் வச்சிருக்கீங்கிற தகவல், அதாவது URLகள் என்கிரிப்ட் செய்யப்படல. அதனால ஹேக்கர்களுக்கு உங்க பாஸ்வேர்ட் தெரியாட்டாலும் நீங்க எந்த பேங்க்ல அக்கவுண்ட் வச்சிருக்கீங்க, எந்த சோஷியல் மீடியாவை பயன்படுத்துறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இது ஃபிஷிங் தாக்குதல்களுக்கு உங்களை ஒரு சரியான இலக்கா மாத்திடுச்சு.
இந்த சம்பவம் ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவா புரிய வைக்குது. ஜீரோ நாலேஜ்ங்கிறது வெறும் பாஸ்வேர்டுக்கு மட்டும் போதாது, அதுல இருக்கிற எல்லா தகவல்களுக்கும் அது பொருந்தணும். பலவீனமான மாஸ்டர் பாஸ்வேர்டு வச்சிருந்தவங்க குறிவைக்கப்பட்ட தாக்குதல்களுக்கு ரொம்ப சுலபமா ஆளானாங்க. இது நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம்.
இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நம்மள எதிர்காலத்தை நோக்கி தள்ளுது. இனிமே வலுவான பாஸ்வேர்டுகளை உருவாக்குறது முக்கியம் இல்ல, பாஸ்வேர்டுகளே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குறது தான் முக்கியம். வாங்க அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது எப்படி ஒரு புதிய அமைப்பை உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
பாஸ்கீகள் ஒரு பப்ளிக் கீ, ஒரு பிரைவேட் கீன்னு ரெண்டு சாவிகளை பயன்படுத்தும். பப்ளிக் கீங்கிறது ஒரு பூட்டு மாதிரி, அது அந்த வெப்சைட்ல இருக்கும். ஆனா அந்த பூட்டை திறக்கிற பிரைவேட் கீ உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். உங்க டிவைஸ்ல ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அந்த பிரைவேட் கீ உங்க டிவைஸை விட்டு வெளியவே போகாது. இதுதான் இதை ரொம்ப பாதுகாப்பானதா மாத்துது.
ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் பகலுக்கும் இரவுக்கும் இருக்கிற மாதிரி. ஒரு போலி வெப்சைட்ல உங்களை பாஸ்கியை டைப் பண்ண சொல்லி ஏமாத்தவே முடியாது. ஏன்னா டைப் பண்றதுக்கு அங்க எதுவுமே இல்ல. உங்க கைரேகை அல்லது முகத்தை தான் நீங்க பயன்படுத்துவீங்க. ஒருவேளை அந்த நிறுவனம் ஹேக் செய்யப்பட்டா கூட திருடர்களுக்கு பயன்படுற மாதிரி எந்த தகவலும் கிடைக்காது. இது உண்மையிலேயே ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
சரி, அதெல்லாம் எதிர்காலம். ஆனா பாஸ்கிகள் இன்னும் எல்லா இடத்துலயும் வரல. அப்போ நாம இன்னைக்கு என்ன செய்யணும்? நம்ம டிஜிட்டல் வாழ்க்கைய பாதுகாக்க சில சிறந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். உங்க பாதுகாப்ப உங்க கையில எடுக்க வேண்டிய நேரம் இது.
முதல்ல ஒரு ப்ரோ டிப். இதுக்கு பேரு பெப்பர் உத்தி. உங்க பாஸ்வேர்ட் மேனேஜர்ல ஒரு அடிப்படை பாஸ்வேர்டை சேமிச்சு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு my secure பாஸ்ன்னு வச்சுக்கலாம். நீங்க லாகின் பண்ணும்போது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு ரகசிய பகுதியை, உதாரணத்துக்கு 123ன்னு நீங்களே கைப்பட சேருங்க. ஒருவேளை உங்க பெட்டகம் திருடு போனாலும் அந்த திருடப்பட்ட பாஸ்வேர்டு முழுமை இல்லாம இருக்கும். அதனால அது உங்களுக்கு பயன்படாது.
ஏதோ நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள். உங்க இமெயில், பேங்க், அப்புறம் பாஸ்வேர்ட் மேனேஜரோட பாஸ்வேர்டுகளை அந்த பெட்டகத்துல சேமிக்காதீங்க. பிரவுசர்ல பாஸ்வேர்டை சேமிக்கிற ஆப்ஷனை ஆஃப் பண்ணுங்க. உங்க மேனேஜர்ல இருக்கிற ஆடிட் டூலை பயன்படுத்தி பலவீனமான பாஸ்வேர்டுகளை கண்டுபிடிச்சு மாத்துங்க. கடைசியா உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தருக்கு அவசர கால அணுகலை அமைச்சு கொடுங்க. இந்த 4 விதிகளையும் பின்பற்றினா உங்க பாதுகாப்பு பல மடங்கு அதிகரிக்கும்.
நாம முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களையே இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. உங்க டிஜிட்டல் வாழ்க்கை ஒரு வலுவான கோட்டையா, இல்ல ஒரு சீட்டுக்கட்டு வீடா? ஒரு கோட்டையை கட்டுறதுக்கான கருவிகள் இங்க இருக்கு. அதை எப்படி பயன்படுத்தணும்னு இப்போ உங்களுக்கு தெரியும். இனி முடிவு உங்க கையில தான்.